கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், ஆண்டவர் நமக்கு நிறைய சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். நல்ல சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த சுதந்திரங்களை நாம தவறாய் பயன்படுத்தப்படவே கூடாது. வேதத்துல பாருங்க ஒரு வசனம், ரோமர் 7ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆகையால் புருஷன் உயிரோடு இருக்கையில் அவள் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினால் விபச்சாரி எனப்படுவாள். புருஷன் மரித்த பின்பு அவள் அந்த பிரமாணத்திலிருந்து விடுதலையானபடியால் வேறொரு புருஷனை விவாகம் பண்ணலாம். இப்போ அப்படி பண்ணினாலும் விபச்சாரி அல்ல. ஆனா நிறைய இடத்துல நான் கேள்விப்படுகிறேன், வேதத்தை அறிந்து கொண்டும் அதை போதிக்கிறவர்கள் இருந்தும் இந்த வேதம் நம்ம கரத்துல இருந்து கூட நிறைய பேர் கணவனை விட்டு வேறு ஒரு திருமணம் செய்து கொள்கிறாங்க, மனைவியை விட்டு வேறொரு திருமணம் செய்ய துணிகரமா இருக்கிறாங்க. இது வேதத்துக்கு புறம்பான பாவம், இது விபச்சாரம். விபச்சாரர்கள் ஒரு நாளும் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை, அது அசுத்தம்னு சொல்லி எவ்வளவுதான் வேதம் கற்றுக் கொடுத்தாலும் துணிகரமாய் பாவம் செய்கிறோம். இந்த துணிகரமான பாவத்திலிருந்து நாம விடுதலையாக வேண்டியது ரொம்ப அவசியம். பாவத்துக்கு நாம அடிமையா இருந்தால் அது எங்க போய் பாவங்கள் சேருமோ அந்த இடத்துலதான் நாமும் போய் சேருவோம். அப்ப தேவன் சொல்றாரு, நீ சுதந்திரவாளி, நீ எதுக்குமே அடிமையா இருக்காத, உன் மனசாட்சிக்கு நீ அடிமையா இருக்காத. இந்த வேத வார்த்தைகளுக்கு விரோதமாய் செய்து அந்த பாவங்களை நீ கட்டிக்கொண்டு அந்த பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லி ஒவ்வொரு கிறிஸ்தவங்களுக்கும் தெரியும். அப்ப என்ன நம்ம சாக்கு போக்குகளை சொல்லி கொண்டாலும் வேதத்துக்கு விரோதமான பாவத்தை செய்து தேவனுக்கு நாம பகையாளிகளாய் மாற வேண்டாம். உண்மையும் உத்தமமான சத்தியமான தேவனுக்கு நாம் என்ன பண்ணலாங்களா, கூட்டாளிகளாய் இருப்போம். சத்தியத்துக்கு கூட்டாளிகளாய் இருந்தா சத்திய வசனம் நம்மளை நேசிக்கும். அவர் இருக்கிற ஸ்தலத்துக்கு போகலாம். அப்படியே நம்ம வாழ்க்கையை இந்த தேவன் நடத்த நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.